அந்த மலைய துவச மகள வந்த மதுர மீனாதாயே சற்று மனம் இறங்கி உன் மலரடியை நான் பணிந்தே மக்களை காப்பாயே.
மீனாட்சி அழகு அழகு. அடியாயிரம் கண் கொண்டவளே ஆத்தா மகமாரி அடி ஆதி பரஞ்சோதி உம்மை ஆதரிக்க வேணும் அம்மா அம்மா முத்து மாரி.
அழகு அழகு. குணா நீயும் ரவுண்டா கும்மியடி. அந்த செம்பக முத்து பேச்சு செல்வ சித்து ஆக்கி பல செவியில் கேட்டு வாங்கி எல்லாம் சேர்ந்தா போல போடுங்கம்மா தானனையும் ஓங்கி.
அழகு அழகு. ஆத்தோ அம்மா வேண்டு வரோம் மக்களுக்கு வேண்டு வரோம் ஆத்தா வேண்டு வரோம் தருபவளே வித்தகியே மாறி அம்மா வீரமுள்ள நீயே உன்னை விரும்பி வரும் மக்களுக்கு விருப்பம் தருவாயே.
தாயே சடமுடியும் கொண்டவரே சக்தி உள்ள வீரா ஓந்தாள் பணிந்தே நானே ஏன் சங்கரியா கதை படிக்க சக்தி எமக்கு தாயா.
ஆமோ அழகு அழகு. ஆதிசக்தி அமர்ந்திருக்கும் ஆதி கைலாசம் அது அழகு பிரகாசம் பட அடிக்கிறவ கொண்ட இல அடுக்கு மல்லி வாசம்.
ஐய பார்க்க பெருந்தவசு கொண்ட பாரமுனி ஆண்டி எங்க பழ மதுர ஆண்டி உங்க பாதம் தொட்டு பாடுகிறேன் பாண்டி முனியாண்டி.
ஐயா வாசா அங்க சாமி மழை வாழுகிற தனி மதுர வீரா உங்க தாழ் பணிந்தே நான் சங்கரியா கதவடிக்க சக்தி எமக்கு தாயா.
ரவுண்டா ரவுண்டா அடிங்க. அந்த.